மாவட்ட பொருளாளர் ராணி, தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம், திருச்சி மாவட்டம். நாங்கள் இந்த காத்திருப்பு போராட்டத்தை இரண்டாவது நாளாக தொடங்கியுள்ளோம். நாங்கள் எங்களுடைய எல்லா சுகம் துக்கம் எல்லாத்தையும் விட்டுவிட்டு இரண்டு நாட்களாக அந்த பச்சிளம் குழந்தைகளுக்கான அந்த விடுமுறையை, கோடைக்கால விடுமுறை ஒரு மாதம் அளிக்க வேண்டும் என்பதற்காக நேற்றிலிருந்து இரவு வரை இரவு முழுவதும் கண் விழித்து இந்த பெண்களால் நாங்கள் பெண்களாக சேர்ந்து உட்கார்ந்து கொண்டுள்ளோம். இதை பார்த்து கூட கருணை இல்லாமல் இன்னும் செவிசாய்க்காமல் இருக்கும் இந்த தமிழக அரசு, எங்களுடைய துறை அமைச்சர் திரு மாண்புமிகு கீதா ஜீவன் அவர்கள் எங்களை ஏறெடுத்து பார்க்க வேண்டும். இந்த குழந்தைகளுக்கான ஒரு ஒரு மாத கோடை விடுமுறையை எங்களுக்கு உடனே வழங்க வேண்டும். இல்லை என்றால் தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டு தொடர்ந்து காத்திருப்பில் ஈடுபடுவோம் என்று கூறுகிறேன். எத்தனை நாட்கள் ஆனாலும் நாங்கள் இங்குதான் காத்திருப்போம். எங்களுக்கு என்ன ஆனாலும் சரி, இந்த ஒரு மாத கோடை விடுமுறையை வா வாங்காமல் நாங்கள் இந்த இடத்தை விட்டு களைய மாட்டோம். நன்றி.
அடுத்ததாக வையம்பட்டி லட்சுமி பேசுவாங்க.
ஜாயின் பண்ணிட்டேன். தொண்ணூத்தி மூணுல ஜாயின் பண்ணி இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. எங்களுக்கு எந்த பதவி உயர்வுமே இல்லை. இன்னும் நாங்க அங்கன் வருது. ஆனா அங்கன்வாடி பணியாளருக்கு மட்டும் இதே பணியாளராகவே இருந்து நிறைய பேர் ரிட்டையர்டும் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு எந்த பென்ஷனும் ஆயிரம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் எவ்வளவோ வருந்தத்தக்க விஷயம். இருந்தாலும் நாம இப்ப வந்து ஸ்கூல்ல வந்து பார்த்தா எல்லா பெரிய பிள்ளைங்களுக்கெல்லாம் காலேஜ்லாம் லீவு, ஸ்கூல்லாம் லீவு. ஆனா நாம ரெண்டு டு ஐந்து வயது வரைக்கும் உள்ள குழந்தைகளுக்கு மையத்தை திற அங்க போனா அங்க பெரிய பிள்ளையும் சேர்ந்து வருது, சின்ன பிள்ளைகளும் சேர்ந்து வருது, பெரிய பிள்ளையும் சேர்ந்து வருது இல்லையா? ஸ்கூ.